வணக்கம் மாணவர்களே. கணினி பயன்பாடுகள், இந்த பல்லூடகம் மற்றும் கணிப்பொறி பதிப்பகம் இந்த பாடத்தில் போன தடவை நம்ம உரையை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த இதில் படம், அதாவது இமேஜஸை பற்றி பார்க்க போகிறோம். படங்கிறது பல்லூடகத்தில் படங்கள் முக்கிய கூறாக செயல்படுகின்றன. இப்போ இந்த படம்னா என்ன அப்படின்னா, நாம் எடுக்கிற ஃபோட்டோவாக இருக்கலாம், நம்ம வரைகிற டிராயிங்காக இருக்கலாம், இல்லை நாம் எடுக்கிற செல்ஃபியாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே படம் தான். பட் இது எல்லாம் டிஜிட்டல் ஃபார்மில் வேணும். இது எல்லாமே கம்ப்யூட்டரில் இருக்கணும். கம்ப்யூட்டரில் ஸ்டோர் ஆகி இருக்கிற இந்த பிக்சர் தான் படம்னு சொல்கிறோம். ஸோ இந்த படங்கிறது இதுதான். ஸோ படத்தோட வகைகள் அப்படிங்கிறப்ப ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பிட்மேப், இன்னொன்று வெக்டர் படம் அப்படின்னு சொல்கிறது. பிட்மேப்னா என்ன? பிட்மேப் என்பது படப்புள்ளி என்று அழைக்கப்படும் சிறிய புள்ளிகளின் எளிய அணியாகும். இது செவ்வக படத்தை அல்லது பிட்மேப்பை வடிவமைக்கிறது. இதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பூவை வந்து நான் ஜூம் பண்ணியிருக்கேன். ஜூம் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா சின்ன சின்ன பாக்ஸாக பிரியும். இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன புள்ளிகளை தான் நம்ம பிக்சல்னு சொல்கிறோம். இந்த பிக்சல் தான் இந்த பிக்சலில் வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட வண்ணங்கள் இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு பிக்சரை நான் ஜூம் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு படத்தை பார்க்குறீங்க. படம் கிளியராக தெரியுதா? சரி, இப்போ இந்த படத்தை ஜூம் பண்ணுறேனா? ஸோ இந்த படத்தை ஜூம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. இப்போ இந்த படத்தில் இருக்கிறது கிளியராக தெரியுதா? ஆக்சுவலாக இப்போ இந்த படம் என்னன்னு தெரியலை. நாம் இங்கே பார்க்கும்போது சின்ன சின்ன ஸ்கொயராக இருக்கிறது மட்டும்தான் தெரியுது இல்லையா? ஓகே, இப்போ படம் தெளிவாக தெரியுதா? இப்போ இந்த படத்தை ஜூம் பண்ண போர்ஷன்லேருந்து ஒரு பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் நான் தனியாக கட் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண இந்த போர்ஷன் இன்னும் ஜூம் பண்ணால் எப்படி தெரியும்னு இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள். இது எல்லாம் சின்ன சின்ன ஸ்கொயராக சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வந்திருக்கு இல்லையா? இது பார்க்க ஒரு அணி வடிவில் இருக்குது. மொத்த படமும் இப்படித்தான் இருக்கும், சின்ன சின்ன பாக்ஸாக. இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள ரோஸ் அண்ட் காலம்ஸாக இருக்க மாதிரியான ஒரு அணி வடிவில் இருக்குது. இதுதான் நான் கட் பண்ணி எடுத்த பர்டிகுலர் போர்ஷனோட அணி வடிவம் 4x6. இதைத்தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இதுதான் பிட்மேப்போட தெளிவானது கருத்து. வெக்டர் படங்கள் அடுத்து வரையும் கூறுகளான வரிகள், செவ்வகங்கள், வட்டங்கள் மற்றும் பல படங்களை உருவாக்குவது வெக்டர் படங்களின் அடிப்படையில் அமையும். வரையும் கூறுகள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே டெஃபனேஷனில். ஸோ இது பிட்மேப் மாதிரி கிடையாது. இந்த படத்தை பாருங்க, ரொம்ப தெளிவாக தெரியுதா? ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க.
ஜூம் பண்ணாலும் இது வந்து தெளிவாக தான் தெரியும். ஸோ இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, எவ்வளோ ஜூம் பண்ணாலும் படம் தெளிவாக இருக்கும், படத்தோட குவாலிட்டி குறையாது, கிளாரிட்டியும் குறையவே குறையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வெக்டர் படங்கள் கம்ப்யூட்டரில் மிக குறைந்த இடத்தை தான் ஆக்குப்பை பண்ணும். ஸோ இதனால் மெமரி வந்து நமக்கு சேவ் ஆகும். இப்போ பாரு, ஒரு வெக்டர் படத்தை நான் உங்களுக்காக ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கவே. எங்கேயாவது படம் உடையுதா? இல்லை இல்லை. அப்போ படம் தெளிவாக தெரியுது. ஸோ நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது வெக்டர் படம்னாவே தெளிவாக இருக்கும். ஓகேவா? அடுத்து இந்த பிட்மேப்புக்கும் வெக்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்ப்போம். இப்போ இந்த பிட்மேப்பையும் இந்த வெக்டர் படத்தையும் இந்த இதில் பாருங்கள், இந்த பிக்சரில் பாருங்கள். பிட்மேப் படம் வந்து தெளிவில்லாமல் இருக்கும், வெக்டர் படம் தெளிவாக இருக்கும். சரி, இந்த பிட்மேப் படம்லாம் கம்ப்யூட்டரில் எங்கே ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு ஃபெமிலியர் இமேஜ் ஃபார்மட்டாக இருக்க JPEG, PNG, GIF இதில் போய் ஸ்டோர் ஆகும். அப்போ இந்த வெக்டர் படம்லாம் கம்ப்யூட்டரில் எங்கே ஸ்டோர் ஆகும் அப்படின்னா PDF ஃபைலாக நம்மளுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ இதுதான் கம்ப்யூட்டரில் இந்த படங்களை சேமித்து வைக்கிறதுக்குரிய வகைகள்னு சொல்லலாம். ஓகே, thank you மாணவர்களே.